தங்கம் விலையில் இன்றும் சரிவு. சென்னையில் பவுனுக்கு எண்ணூற்று எண்பது ரூபாய் குறைந்து ஐம்பத்தி ஐந்தாயிரத்து நானூற்று எண்பது ரூபாய்க்கு விற்பனை. பரிசுச்சீட்டு அதிபர் மார்ட்டின் மற்றும் விசிக நிர்வாகி ஆதவ் அர்ஜூனா ஆகியோர் தொடர்புடைய இடங்களில் அமலாக்கத்துறை திடீர் ஆய்வு. பத்திரிகையாளரை மிரட்டும் வகையில் பேசியதாக தொடரப்பட்ட வழக்கில் அர்ஜுன் சம்பத் மகன் ஓம்கார் பாலாஜி கைது. சென்னையில் அரசு மருத்துவர் கத்தியால் குத்தப்பட்டதற்கு கண்டனம். பணி பாதுகாப்பு கோரி தமிழகம் முழுவதும் மருத்துவர்கள் வேலை நிறுத்தம். மருத்துவர்களின் பாதுகாப்புக்காக மருத்துவமனைகளில் துப்பாக்கி ஏந்திய காவல்துறையினரை நிறுத்த தமிழக அரசு முடிவு. மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள பேராசிரியர் சிவப்பிரகாசத்தின் தந்தை சண்முகத்தை சந்தித்து நலம் விசாரித்தார் மருத்துவர் ராமதாஸ். இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று சட்டப்பேரவைத் தேர்தலில் பொய்யான உறுதிமொழி ஆவணம் தாக்கல் செய்ததாக முன்னாள் அமைச்சர் கே சி வீரமணி மீது வழக்கு. காஞ்சிபுரம், அரியலூர், மதுரை உட்பட இருபத்தி ஓரு மாவட்டங்களில் இன்று மழைக்கு வாய்ப்பு. வானிலை ஆய்வு நடுவம் தகவல். இலங்கை நாடாளுமன்ற தேர்தலில் வாக்குப்பதிவு தொடக்கம். நாடு முழுவதும் இராணுவம் மற்றும் காவல்துறையினர் தீவிர கண்காணிப்பு. அமெரிக்க அதிபர் தேர்தலில் வெற்றி பெற்றுள்ள ட்ரம்ப் தற்போதைய அதிபர் பைடனுடன் சந்திப்பு. அதிகார மாற்றம் குறித்து ஆலோசனை.